இன்று என் பிள்ளையின் மனம் மிகவும் வேதனையாக இருக்கிறது. உண்மைதானே? உன்னுடைய வேதனைக்கு காரணம் யாரும் இல்லை, நீ அதிகமாக நேசிக்கும் அந்த உறவுதான். நீ அந்த உறவு நன்றாக இருக்க வேண்டும் என்று இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் இழந்தது அதிகம். ஏன் உன்னுடைய சந்தோஷம் பலவற்றை இழந்துவிட்டாய் அந்த உறவு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அந்த உறவோ இன்று உன்னிடம் வந்து நான் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ என் வாழ்க்கையில் வந்ததால் தான் என்னுடைய நிம்மதியே பறிபோய் விட்டது. என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ சென்று விடு, அதுதான் எனக்கு மிகவும் நிம்மதியை தரும். தயவு செய்து இனிமேல் என்னிடம் எதுவும் பேசாதே என்று நீ நேசிக்கும் உறவு உன்னிடம் வந்து சொல்லும்போது உன் மனம் காயப்படத்தானே செய்யும். அதனால் தானே இன்று வேதனையில் இருக்கிறாய். நீயோ நீண்ட நாட்களாக அந்த உறவுக்காக ஏதேதோ செய்து கொண்டிருந்தாய். உன்னை கூட சரியாக கவனிக்கவில்லை. சரியாக சாப்பிடாமல், சரியாக தூங்காமல் அவர்களிடம் அதிகமாக பேசினாய். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன்னுடைய நேரத்தை அவர்களுக்காக செலவழித்தாய். அந்த நேரம் இருந்திருந்தால் இந்நேரம் உன் வாழ்க்கையில் ஏதேதோ செய்திருப்பாய். உன்னுடைய உடல் நலமும் குன்றி மனநலமும் குன்றி என்று அவர்களால் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றாய். இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கும் நீ அவர்களிடம் போய் என் நிம்மதி போய்விட்டதே என்று கூட சொல்லவில்லை. சரி, என்னால் அவர்கள் நிம்மதி போகிறது என்றால் நிச்சயமாக இனிமேல் நான் அவர்களை தொந்தரவு செய்ய மாட்டேன் அம்மா. என்னுடைய கவலைகள் என்னுடனே போகட்டும். நான் பட்ட கஷ்டம் நான் அன்பு கொண்ட உறவு பட வேண்டாம் அம்மா. நன்றாக அவர்கள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். என்னுடைய வேதனையை சொல்வதற்கு என் அம்மா நீங்கள் இருக்கிறீர்கள். நான் இன்று மிகவும் வேதனையில் இருக்கிறேன். என் மனம் உடைந்து விட்டது என்பதை அறிந்துதான் நீங்கள் இதோ வந்து விட்டீர்கள். இதற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும் அம்மா? சில நாட்கள் நிச்சயமாக நானும் அதீத கவலையில் இருப்பேன்.
நாட்கள் போக போக அந்த காயங்கள் மெல்ல மெல்ல மறையும் என்ற நம்பிக்கையில் நிச்சயமாக நாட்களை கழித்து கொண்டிருக்கின்றேன் அம்மா. நல்லது நடக்கும் தானே என்று கேட்டுவிட்டாய் தங்கமே, நிச்சயமாக நடக்கும். மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, மற்றவர்களின் மனதை காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக உன் மனம் காயப்பட்டாலும் பரவாயில்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ நிச்சயமாக இதையும் கடந்து போவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இதைவிட அற்புதமான உறவை நானே உனக்கு ஏற்படுத்தி தருவேன். அந்த உறவு ஒரு நாளும் உன்னை காயப்படுத்தாது. உனக்கு நிம்மதியை தரும் உறவாக இருக்கும் பிள்ளையே.